என் அன்பு பிள்ளையே, பாவம் நீ பிறர் மீது பாசம் வைத்தே உன்னை நீ தொலைத்து விட்டாய். இன்று உனக்கு பரிவு காட்டுவார் யாரும் இல்லை, ஆதரவு சொல்ல ஆள் இல்லை. உறவினர்கள் வருவது உன்னை பார்த்து ஆறுதல் சொல்வதற்காக அல்ல, உன் கஷ்டத்தை பார்த்து சந்தோஷப்படுவதற்கு. மன இறுக்கத்தால் பிதற்றுகிறாய். உன்னை நினைத்து நீ சத்தமிட்டு கத்துகின்றாய். உன் கண்ணில் எப்போதும் கண்ணீர் துளிகள் ஆறாக பெருகுகிறது. உன் நிலையை நினைத்தால், பேசினால் துக்கம் தொண்டையை அடைக்கிறது. இதையெல்லாம் சமாளிக்கலாம் என ஒரு முறை நினைக்கின்றாய். மறுமுறை எப்படி இதை சமாளிப்பேன் என சோர்ந்து போகின்றாய். நிம்மதியை இழந்து பல நாட்களாகி விட்டன. பட்டினியாக இருக்க வேண்டாம் குழந்தையே. உன்னை நீயே வருத்தப்படுத்திக் கொள்வது போதும். கண்ணீரை துடை, மனதை ஊக்கப்படுத்து, தைரியமாக இரு. எதற்கும் நீ பாத்திரமானவன் அல்ல. எதுவுமே உன்னை கேட்டு நடைபெறவில்லை. அப்படியிருக்க அவற்றிற்கு நீ எப்படி பொறுப்பாளனாக இருக்க முடியும்? அவற்றிலிருந்து விலகி நின்று அனைத்தையும் ஒரு வேடிக்கையாளனாக வேடிக்கை பார். உன் மனம் குழம்பி தவிக்கும் போதெல்லாம் என் ஆலயத்திற்கு வா. உன் அனைத்து சந்தேகங்களுக்கும் நான் பதில் தருகின்றேன். உன்னை பாதுகாக்கவே நான் உன்னுடனே இருக்கின்றேன். ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே. இன்னும் என்னை எவ்வளவு சோதனைகள் செய்தாலும் உன்னை இன்னும் அதிகமாகவே நம்புவேன் saiappa என்று என் மீது நம்பிக்கையோடு இருக்கும் உன்னை எப்படி கைவிடுவேன் குழந்தையே? உன் வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்கும் தருணம் இது. உன் பிரார்த்தனை நிறைவேறப் போகின்றது. உன் குடும்பமும் நீயும் மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றீர்கள். கொடுப்பது சிறிது என்று தயங்காதே. வாங்குபவருக்கு அது பெரிது குழந்தையே. எடுப்பது சிறிது என்று திருடாதே. இழப்பவருக்கு அது பெரிது. முடிவே இல்லாத பாதையில் பயணிக்கின்றார். முடிவில் நான் வழிகாட்டுவேன் என்ற நம்பிக்கையுடன் கலங்காதே குழந்தையே. நடப்பதெல்லாம் நன்மைக்கு என வாழ்ந்து பார். ஆறுதல் சொல்ல உனக்கு ஆளே தேவையில்லை. இங்கு அழகென்பது நாம் அழகாக பார்ப்பதற்காகவே உள்ளது. உனக்கு யாரும் இல்லை என ஒருபோதும் நினைக்காதே. யார் உருவிலாவது நான் உன் அருகில் வந்து நிற்பேன். கிடைக்கும் போது பயன்படுத்திவிடு, இருக்கும்போது அனுபவித்து விடு, நினைத்தவுடன் செய்து முடித்துவிடு. வாழ்க்கை ஒருமுறைத்தான். பல துன்பங்களையும் சின்ன சின்ன அவமானங்களையும் சந்தித்தால்தான் உன்னால் வாழ்க்கையில் உயர முடியும். ஆயிரம் அழகு முகங்களை விட ஒரு அன்பான இதயம் சிறந்தது குழந்தையே. எதிலும் குறை காண்பவர்களுக்கு எதையும் ரசிக்க தெரியாது. எல்லாவற்றையும் ரசிப்பவர்களுக்கு எதிலும் குறை தெரியாது. ஒவ்வொருவருக்கும் மற்றவரின் குறை பளிச்சென்று தெரிகின்றது. ஆனால் அவரவரின் குறைகள் மங்கலாக கூட தெரிவதில்லை. இதுதான் இன்றைய கலிகாலத்தின் உச்சக்கட்டம். கடவுள் உன்னை சிரமத்தின் எல்லைக்கே கொண்டு சென்றாலும் நீ அவரை நம்பு.
ஏனென்றால் இரண்டு விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும். ஒன்று, அவரே காப்பாற்றுவார், அல்லது சிரமத்தை சமாளிக்க கற்றுத் தருவார். துரோகம், அவமானம் இவற்றிற்கு பிறகும் வாழ்ந்து காட்டுவதே ஆகச்சிறந்த பழிவாங்குதலாகும். வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆசையெல்லாம் உனக்கில்லை. எனக்கு தெரியும் குழந்தையே, நீ எல்லாம் எங்கு முன்னேறப் போகின்றாய் என்று உன்னை மட்டமாக பேசியவர்கள் முன் ஜெயித்துக் காட்டி கம்பீரமாக நிற்க வேண்டும் என்பதே உனது ஆசை. கலங்காதே, உனது ஆசையை நிச்சயமாக நான் நிறைவேற்றித் தருவேன். முட்டாள்தனத்தால் ஏமாந்தவர்களை விட இரக்க குணத்தால் ஏமாந்தவர்களே இங்கு அதிகம். அமைதியாயிருப்பவர்களை எல்லாம் சாதுவானவர்கள் என எண்ணி விடாதீர்கள். சத்தத்துடன் வரும் இடியை விட சத்தமில்லாமல் வரும் மின்னல் தான் அதிக பாதிப்பை உண்டாக்கும். நிகழ்ந்ததை மறுக்க முடியாது, நிகழ்வதை தடுக்க முடியாது, நிகழப்போவதை நிறுத்தவும் முடியாது. ஆனால் அனைத்தையும் உன்னால் கடந்து போக முடியும். எனதருளால் அமைதிதான் எல்லாமே குழந்தையே. அதில் ஞானம், வலிமை, ஆனந்தம் என அனைத்தும் அடங்கி இருக்கின்றன. என் சமாதியில் லட்சக்கணக்கான பக்தர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றியுள்ளேன். உன்னை மட்டும் எப்படி மறந்து விடுவேன்? நான் உன் விருப்பத்தையும் நிறைவேற்றுவேன் குழந்தையே. பொறுமையுடன் இரு. உன் கண்ணீரை நான் அறிவேன் குழந்தாய். நான் உன்னை கட்டாயமாக பல மடங்கு சந்தோஷத்தை பெற ஆசிர்வதிப்பேன். கலங்காமல் தைரியமாக இரு. உனக்காக நான் இருக்கின்றேன். அன்பு குழந்தையே, நான் உனக்கு விரைவில் நற்செய்தி தருகின்றேன். நான் உன் பிரார்த்தனைகளை ஏற்கனவே கேட்டுவிட்டேன். உன் கஷ்டங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. இந்த வருடம் உனக்கு வசந்த காலமே. என் ஆசிர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு குழந்தையே. உனக்கு முன்பாக நான் அமர்ந்திருக்கின்றேன். என்னிடம் பேசுவதற்கு தயக்கம் எதற்குனக்கு? நீ எனது பிள்ளை. வேண்டியதை அளிக்கும் பொறுப்பு என்னுடையது. நான் வாசம் செய்யும் இடத்தில் தேவைகளை நிவர்த்தி செய்து நித்தமும் படியளந்து கொண்டிருக்கின்றேன். நிழலாக என்றும் உன்னோடு அப்பா நான் இருக்கின்றேன். கலங்காதே. இறைவன் சிலவற்றை காலம் கடந்து கொடுத்தாலும் காலத்தால் அழிக்க முடியாததாக கொடுப்பார். சோர்ந்து போகாதே. நீ ஒவ்வொரு நாளும் சுவாசித்து சாப்பிட்டு வாழ்வதைப் போல இரக்கத்தையும் தானத்தையும் நடைமுறைப்படுத்து. உன் தயால குணம் வெளியே பாய்ந்து கொண்டே இருக்கையில் ஆசிர்வாதங்கள் உள்ளே வந்து கொண்டிருக்கும். தேவையற்ற நினைவுகளை மனதில் கொண்டு குழப்பமான சூழ்நிலையில் இருப்பதை விட எதையும் சிந்திக்காமல் தெளிவான மனநிலையில் இருந்து விடுவது சிறந்தது குழந்தையே. வாழ்க்கையில் நாம் சந்தித்தவர்களில் சிலர் நம்மை ஏமாற்றியிருப்பார்கள், சிலர் நம்மை சோதித்திருப்பார்கள், சிலர் நம்மை பயன்படுத்தி இருப்பார்கள், சிலர் நம்மை அவமானப்படுத்தி இருப்பார்கள், சிலர் நமக்கு பாடம் கற்றுக் கொடுத்திருப்பார்கள். ஒன்றை மட்டும் நினைவில் கொள், அவர்கள்தான் நாம் சிறந்த மனிதர்களாக மாற முக்கிய காரணமானவர்கள். கலங்காதே குழந்தையே, அவர்கள் மீது ஒருபோதும் கோபம் கொள்ளாதே. இப்போது நீ இப்படி இருக்கின்றாய் என்றால் அதற்கு காரணம் அவர்கள்தான். அவர்கள் உன்னை அவமானப்படுத்தியதால் தான் உன் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்ற வெறி உனக்கு வந்தது.
ஏமாந்து நிற்கும்போது தான் நீ சிந்திக்கின்றா, இவ்வளவு நாளாக எப்படியெல்லாம் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம் என்று. தேவையற்ற நினைவுகளை மனதில் கொண்டு குழப்பமான சூழ்நிலையில் இருப்பதை விட எதையும் சிந்திக்காமல் தெளிவான மனநிலையில் இருந்து விடுவது சிறந்தது குழந்தையே. உனக்காக வாழ்கின்றேன் என்று பிறர் சொல்வதை விட உன்னால் வாழ்கின்றேன் என்று ஒருவரை சொல்லவே அதுவே சிறந்த வாழ்க்கையாகும். விவாதம் செய்வதை விட விலகி செல்வதே மேல். புரியாத உறவுகளுக்கு மத்தியில் எல்லாமே சில காலம்தான். அது உறவாக இருந்தாலும் சரி, உயிராக இருந்தாலும் சரி. என் தங்கமே, உன்னை சுற்றி ஆயிரம் இன்னல்கள் இருக்கின்றது. தெரிந்தும் மௌனமாக இருக்கிறேனா? எல்லாவற்றையும் காட்ட முடியாது குழந்தையே, உணரத்தான் முடியும். என் கண் பார்வை ஒன்றே போதும். உன் அனைத்து பாவமும் பொடி பொடியாகும். எனக்கு தெரியும் எது எப்போது செய்ய வேண்டும் என்று. அனைத்தும் கிடைத்தால் அலட்சியம் வந்துவிடும் என்பதால் தான் சிலவற்றை கிடைக்காத வரிசையிலேயே வைத்திருக்கின்றது இந்த காலம். ஒருபோதும் உன்னை பற்றி எவரிடமும் விளக்கம் கூறாதே. ஏனெனில் உன்னை நேசிக்கும் ஒருவருக்கு அது தேவைப்படுவதில்லை. உன்னை வெறுக்கும் ஒருவர் அதை நம்பப் போவதும் இல்லை. ஒரு பெண் தைரியமாக இருக்கின்றாள் என்றால் அவள் இதயம் பல துன்பங்களை சந்தித்து இரும்பாகி விட்டதென்று அர்த்தம். கடந்து போன பாதி வாழ்க்கையை நினைத்து பார்த்தால் கஷ்டத்திற்கு பஞ்சமில்லை. மீதி வாழ்க்கையை வாழ ஆசைப்பட்டால் சந்தோஷத்திற்கு வழியே இல்லை. நிகழும் காலத்தில் வாழ் குழந்தையே, உனக்கு அனைத்தும் நல்லதே நடக்கும். பொய் பக்கம் பக்கமாகவும் உண்மை ஒரு வரியிலுமே சொல்லப்படுகின்றது. பொய் தன்னை தக்க வைத்துக் கொள்ள போராடும். உண்மை என்றாவது புரியும் என ஓரமாய் இருந்து கொள்ளும். என் தங்கமே, என்னை வழிபடும் போது என்னால் ஏற்படும் கஷ்டங்களையும் சோதனைகளையும் ஏன் பிச்சை எடுக்கும் நிலை வந்தால் கூட துவண்டு விடாதே. என் துணை கொண்டு நம்பிக்கையோடு தொடர்ந்து வழிபடு. என்றாவது ஒரு நாள் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படும் என்பதை மறந்து விடாதே. அந்த நாள் உன் வாழ்வில் மறக்க முடியாத நாளாக இருக்கும். கஷ்டங்கள் தான் வாழ்க்கையில் அடுத்தடுத்த யோசனைகளை கொடுக்கும். கஷ்டங்கள் இல்லை என்றால் முன்னேற வேண்டுமென்ற எண்ணமே நமக்கு வராது. உன் உடல் பலமாகட்டும், நான் உனக்கு துணையிருப்பேன். ஏமாற்றி பிழைப்பது புத்திசாலித்தனம் ஆகிவிட்டதால் நேர்மையாக வாழ்பவன் பிழைக்க தெரியாதவன் ஆகிவிட்டான் இந்த கலிகாலத்தில். நேற்று நடந்ததை கடந்து செல், இன்று நடந்ததை கற்றுக்கொள், நாளை நடப்பதை எதிர்கொள். தோல்வியை தாங்கிக் கொள்ள தயாராக இருந்தால் வெற்றியை வாங்கிக் கொள்ளும் தகுதி உனக்கே உண்டு குழந்தையே. உன்னை பற்றி யார் யார் என்ன சொன்னாலும் தண்ணீரைப் போல இருக்க கற்றுக்கொள். நீ பதிலுக்கு அவர்களை காயப்படுத்த வேண்டாம்.
சரியோ தவறோ, வாழ்கின்ற ஒரு வாழ்வை உனக்கு பிடித்தபடி மனசாட்சியோடு வாழ். தீர்வுகள் சொல்ல இங்கு யாரும் நல்லவரும் இல்லை. தீர்வுகளை கேட்க நீ கெட்டவனும் இல்லை. பிறருக்கு கை கொடுக்க நீ தயாரானால் உன் கரம் பிடிக்க இறைவன் தயாராவான். உன் கண்ணில் வடியும் கண்ணீரை துடைக்க நானே வருவேன் தங்கமே. நானே உனக்கு துணையாகவும் இருப்பேன். துன்பங்கள் அனைத்தும் விரைவில் உன்னை விட்டு விலகும். நீ இந்த சாகியின் மீது வைத்த நம்பிக்கை உன்னை உயர்நிலையை அடைய வைக்கும். என் கருணை பார்வை உன் கஷ்டங்களை எல்லாம் போக்கும். அது மலை போன்ற கஷ்டங்களையும் பனி போல் உருக்கிவிடும். குழந்தாய், நீ போராடிய போராட்டங்களையும் எதிர்கொண்ட யுத்தங்களையும் நான் அறிவேன். உன்னுடைய வலி, வேதனை, காயங்கள் அனைத்தையும் என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அந்த போராட்டங்கள் அனைத்தையும் நீ தனியாக கடந்து வந்ததாக நினைக்கின்றாயா? இல்லை தங்கமே, நான் உன்னுடன் இருந்தேன். எப்போதும் உன்னை வெற்றியை நோக்கியே நகர செய்வேன். வார்த்தை எப்பொழுதெல்லாம் எல்லை மீறுகின்றதோ அப்போதெல்லாம் மௌனமாயிரு. வார்த்தைகளால் வாழ்க்கையை இழந்தவர்கள் இங்கு ஏராளம் குழந்தையே. துணிந்துவிட்டால் துயரம் பழகிவிடும், தோத்துவிட்டால் கண்ணீர் பழகிவிடும், பிரிந்துவிட்டால் நிதர்சனம் பழகிவிடும். வாழ்ந்து பார், வாழ்க்கை பழகிவிடும். நமது கண்கள் சரியாக இருந்தால் இந்த உலகத்தை பிடிக்கும். நமது நாக்கு சரியாக இருந்தால் இந்த உலகத்திற்கே நம்மை பிடிக்கும். உன்னை யார் ஏமாற்றுகின்றார்கள் என்று உனக்கு தெரியாது. ஆனால் அது எனக்கு தெரியும். அதனால்தான் நான் உன்னை அவர்களிடம் இருந்து விலகி வைத்திருக்கின்றேன். நீ மறுபடியும் அவர்களிடம் சென்று பேசாதே. உனக்கான சரியான நபரை நான் சரியான நேரத்தில் அனுப்பி வைப்பேன். அதுவரைக்கும் என்னுடைய நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு. நீ வாழ்வில் இனி மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றா. குழப்பத்தில் இருக்காதே. நேருக்கு நேர் இனிமையாக பேசிவிட்டு பின்னர் போகவிட்டு புறம் பேசும் மனிதர்களை தவிர்த்துவிடு. அத்தகைய மனிதர்களோடு நட்பு கொள்வது பசும் பாலில் கடும் விஷம் கலந்து பருகுவதற்கு சமம் குழந்தையே. காத்திரு, நடக்க இருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் நடக்கும். உன்னுடைய கனவுகள் எல்லாம் நிறைவேறும். அதை அடைவதற்கு தைரியம் இருந்தால் தனிமையை அதிக நேசிக்க கற்றுக்கொள். உன்னை உனக்கே உணர்த்தும் ஓர் அற்புதமான ஆயுதம் அதுதான். உன் பின்னால் பேசுபவர்களை கண்டு கொள்ளாதே. அவர்களால் பேச மட்டுமே முடியும். உன் நிழலை கூட தொட முடியாது தங்கமே. வாழ்க்கையில் விட்டு போன பொய்யான உறவுகள் மீண்டும் தொடரும் நிலை வந்தால் வேண்டாம் என்று துணிந்து முடிவெடு. அவர்களின் வார்த்தைகளில் மட்டும்தான் மாற்றம் இருக்கும். ஆனால் மனதில் அதே அழுக்கு அப்படியேத்தான் இருக்கும் குழந்தையே. என் வைரமே, உன்னுடைய இன்றைய சூழ்நிலைகளை பார்த்தால் உனக்காக உன் saiappa ஏதும் செய்யவில்லை என்று மனம் வருந்திக் கொண்டிருக்கின்றார், அழுது கொண்டிருக்கின்றார். ஆனால் உண்மை அதுவல்ல தங்கமே. உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை அமைத்து தரும் முயற்சியில் இருக்கின்றேன். விரைவில் அதை நீ உணர்வாய். என்னை தஞ்சமடைந்த உன்னை எப்போதும் நிர்கதியாக இருக்க விடமாட்டேன் என்பதையும் ஒருபோதும் கைவிடமாட்டேன் என்பதையும் உறுதியாக நம்பு.
உன் நம்பிக்கை வீண் போகாது. இன்னும் கொஞ்ச காலத்தில் உன் பிரச்சனைகள், நோய், கடன், கசப்பான உறவுகள் அனைத்தும் மாறி அனைத்திலும் சுகமாக வாழ ஆரம்பிப்பாய். உன்னை யாராவது தவறாக பேசினாலும், கீழ்த்தரமாக நடத்தினாலும், உன்னை பற்றி இல்லாததும் பொல்லாததும் சொன்னாலும் நீ அவர்களிடம் போய் சண்டை போடாதே. மனதிலும் அதையே நினைக்காதே. அவர்களுக்கு எங்கே எப்படி பதில் சொல்ல வேண்டுமோ அப்படி நான் உனக்காக பதில் சொல்ல புரிய வைப்பேன். துன்பம் உன்னை சூழ்ந்த போது மேகம் கலைந்த வானமாய் தெளிவாகவே இரு குழந்தையே. உனக்கு நீதான் துணை என்று எல்லா நேரங்களிலும் உனது வாழ்க்கையின் மூலம் உனக்கு உணர்த்துகின்றேன். எல்லா நேரங்களிலும் உன்னுடன் நான் இருப்பேன். என் பிள்ளையை பார்த்து கொள்ள எனக்கு தெரியாதா என்ன? யாமிருக்க பயம் என் குழந்தையே? கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் சாயப்பா.